கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திகுப்பத்தில் தனியார் பள்ளியில் நடந்த பாலியல் சம்பவத்தினை தொடர்ந்து இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க பள்ளி கல்லூரிகளில் மாதந்தோறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு நடத்திட வேண்டி சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலர் டாக்டர் சந்திரமோகன் தமிழக சமூக நலத்துறை செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை நேரில் சந்தித்து மனுவினை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திகுப்பத்தில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு போலி தேசிய மாணவர் படை என கூறி பள்ளியின் மாணவிகளை பாலியல் தொந்தரவு செய்த சிவராமன் மற்றும் மாணவியின் புகாருக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட 13 பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இது சம்பந்தம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளும் வகையில் தமிழக சமூக நலத்துறை செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கந்திகுப்பம் கிங்ஸ்லி பள்ளியில் நடைபெற்ற சம்பவத்தை சுட்டிக்காட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் அரசு பள்ளிகளில் இதுபோன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க மாதந்தோறும் சம்பந்தப்பட்ட கல்வி அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து மேற்கொண்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக நலத்துறை செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு ஆகியோரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அப்போது செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் மற்றும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மகளிரணி தலைவி திருமதி ஜெயஸ்ரீ ஆகியோர் உடனிருந்தனர்.